Madurai சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நிறைவு பெற்றதை அடுத்து பக்தர்கள் மொய் காணிக்கை செலுத்தி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சல்மான் வழங்க கேட்கலாம். வணக்கம் சல்மான், தற்போதைய விவரங்களை வழங்கலாம்.
உலக புகழ்பெற்ற Madurai மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சித்திரை திருவிழாவுடைய 10ஆம் நாள் நிகழ்வாக இன்று மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலுடைய அந்த திருக்கல்யாணமானது வெகு விமர்சையாக நடைபெற்று முடிவடைந்தது. சரியாக காலை 8:35 மணி முதல் 8:59 மணிக்குள்ளாக ரிஷப லக்கணத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் முன்பாக இந்த திருக்கல்யாணம் நடைபெற்று முடிவடைந்த நிலையில், திருக்கல்யாணத்தை பொறுத்த மட்டிலும் மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு நடைபெறக்கூடிய திருக்கல்யாணம் என்பது Madurai யில் உள்ள ஒவ்வொரு வீடுகளிலும் நடைபெறக்கூடிய திருவிழா போல, அந்த கல்யாணம் போல ஒவ்வொருவரும் கொண்டாடுவார்கள். அந்த அளவிற்கு தான் அந்த விழாவானது மிக விமர்சையாக கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் தற்பொழுது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் முடிவடைந்த நிலையில் திருக்கல்யாணத்தின் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய மொய் காணிக்கை செலுத்தும் அந்த நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. இந்த திருக்கல்யாணத்தில் பங்கேற்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான பக்தர்களும் கோவில் வளாகத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மொய் காணிக்கை செலுத்தக்கூடிய கவுண்டர்களில் கூட்டம் கூட்டமாக சென்று மீனாட்சி அம்மனுக்கு அந்த மொய் காணிக்கை செலுத்தக்கூடிய அந்த நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து அந்த மொய் காணிக்கை செலுத்தி வருகிறார்கள். 50 ரூபாய் மற்றும் 100 ரூபாய் வரைக்குமாக மொய் காணிக்கை செலுத்துவதற்கான அந்த செலுத்திய பின்பாக அவர்களுக்கான ரசீதுகளும் வழங்கப்பட்டு வருகிறது. இதே போன்று மொய் காணிக்கை போன்று சேதுபதி பள்ளியில் திருக்கல்யாண விருந்தும் கூட நடைபெறுகிறது. அதில் 1 லட்சம் பக்தர்களுக்கான அந்த திருக்கல்யாண விருந்தும் நடைபெறுகிறது. அங்கும் மொய் செலுத்துவதற்காக ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். சாரா.
விவரங்களுக்கு நன்றி சல்மான்.